முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அம்மாவும் சேர்ந்து பேசியிருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முருங்கைக்கீரை பொரியல்.
ஓகே. அதனால் இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கியா?
கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம்.
ஓகே.
காஞ்ச மிளகா கொஞ்சம் ரெண்டு மிளகா போட்டுக்கலாம்.
ஓகே.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே சேர்த்துக்கலாம்.
என்னதும்மா அது?
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வச்சுட்டு சேர்த்துக்கலாம். அதை ஆ பூ ரொம்ப நல்லது.
இந்த பூவோடயே போடலாமா? ஓ.
பூ தனியாகவும் சமைக்கலாம்.
ம்.
பருப்பு மாதிரி கூட்டு மாதிரி வைப்பாங்க. பருப்பு வச்சு
இந்த பாத்திரமே பத்தலைம்மா. என்னம்மா இவ்வளோ கீரை போட்ட?
என்ன இப்போ வத்திரும் பாரு. இவ்வளோ கீரை வச்சிருக்கேன்ல பாரு, ஃபுல்லாக சுருங்கிடும். வதக்க வதக்க அப்படியே சுருங்கி போயிடும்.
சுருங்கவே இல்லை.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். கீரையெல்லாம் மூடி வச்சு சமைக்கக்கூடாது. அதில் உள்ள சத்துக்கள் ஃபுல்லாக போயிடும். அடுப்பு ஸ்லோவில் எரியுது ரொம்ப.
ஆமாம்மா, கீரையிலேருந்து தண்ணிலாம் விட ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா சுருங்கிடும். கொஞ்சோண்டு தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம். எனக்கு தேங்காய் பூ போட்டு பிடிக்கும்.
இதில் வேணும்னா தேங்காய் பூ போட்டுக்கலாமா?
ஆமாம்,
ஆக்சுவலி
நல்லா சத்து, இரும்பு சத்து நிறைய இருக்கு.
முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்து இருக்குது? முருங்கைக்கீரையிலையா?
ம்
ம்.
அது பாசிப்பருப்போட போட்டு கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடலாம், சாம்பார் வச்சு சாப்பிடலாம்.
முருங்கைக்கீரையில் சாம்பாரா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
புதுசாக இருக்கேம்மா, கேள்விப்பட்டதே இல்லை.
இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குவோமா?
ம்.
தண்ணி தெளித்தா போதும், தூக்க வேணாம். தெளிச்சிட்டாலே அது நல்லா வெந்துடும், சுருங்கிடும். மூடி வச்சு வேகக்கூடாது, நல்லா பச்சை கலர் ஃபுல்லாக மாறிடும். இது அவ்வளோதான். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். மூடி வச்சு அமர்த்திடலாம். அவ்வளோ வேக வச்சு.
மூடி வைக்கக்கூடாது நீங்கள்.
ஆமாம் ஆமாம், மூடி வைக்கக்கூடாது. இல்லை, வேக வச்சு ரெண்டு நிமி ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான், வெந்துருச்சு.
ஆமாம், நல்லா சுருங்கிடுச்சு.
தேங்காய் பூ போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான்.
ம், நல்லா வதங்கிடுச்சே. இவ்வளோ கீரை போட்டோமா?
ஃபுல்லாக சுருங்கிடும். அவ்வளோதான். அந்த சூட்லேயே அது இதாகிடும். நம்ம ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான்.